Ulagaalum Sai.
Ulagaalum Sai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். போன வாரம் மாயம்மா அப்படிங்கிற ஒரு மகாசக்தி, பராசக்தி, அவங்கள பற்றி நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுட்டோம். அடுத்த வாரம் இன்னும் தொடரும் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆச்சரியப்படக்கூடிய ஏராளமான அற்புதங்கள் செய்த மாயம்மா பற்றி இன்னும் பல செய்திகள் தெரிந்து கொள்ளலாம். கடலோரத்தில் திடீர்னு காணப்படுவாங்க. அடுத்த கணம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கடலுக்குள்ளே ஏதான ஒரு பாறை இருந்தது, அந்த பாறை மீது உட்கார்ந்த நிலையில் வந்து அம்மாவை கா அம்மா காணப்படுவாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம், இப்போ தான் இங்கே இருந்தாங்க, எப்படி திடீர்னு பா கடலுக்குள்ளே அதுவும் பாறை மேலே போய் உட்காந்தாங்கன்னு. உடனே அடுத்த நிமிஷம் பார்த்திங்கன்னா திடீர்னு கடலுக்குள்ளே குதிச்சிருவாங்க. குதிச்சுட்டு கடல் பாசி, அதே மாதிரி கடலுக்கு அடியில் போயிட்டு அங்கே வந்து நிறைய குப்பை, மனிதர்களாக போ நம்மளால் போடப்பட்ட நிறைய குப்பைகள் இருக்கும் இல்லையா, அது கடலுக்கு அடியில் போய் செட்டில் ஆகிடும். அந்த குப்பையெல்லாம் மொத்தமாக அள்ளிண்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கடல் கரையில் கொண்டு வந்து அதெல்லாம் சேர்த்து குமிச்சு போட்டு தீக்குச்சியே இல்லாமல் நெருப்பை பற்ற வச்சிருவாங்க. ரெண்டு விஷயம் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. முதல்ல வந்து ஈரமான கடல் பாசியும் அந்த ஈரமான பொருட்களை வந்து எப்படி பற்ற வச்சாங்க, ரெண்டாவது தீக்குச்சியே இல்லாமல் எப்படி அது பற்றி இருந்தது. இதுதான் அவங்களுடைய சக்தியோட ஒரு எடுத்துக்காட்டு. ஆன்மீகத்தை பற்றி அதிகம் தெரியாதவங்களுக்கு இந்த செயல் வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் சித்த புருஷர்கள் தினமும் அக்னி பகவானை வந்து ஆவாகனம் பண்ணி அக்னிஹோத்திரத்தை ஏற்று, அதாவது ஒரு அக்னி குண்டம் வச்சு அதில் வந்து அக்னியை வந்து வர அதை வரவழைச்சு அதுக்கு வேண்டிய பொருட்கள் சாமான்கள்லாம் போட்டு அதுக்கு முன்னாடி யஜ்யமெல்லாம் செய்வார்கள். இதுதான் நம்ம நாட்டோட பரம்பரை, இப்படி தான் இருந்திருக்கு. அதற்கு அந்த அக்னிஹோத்திரத்தை வளர்க்குறதுக்கு நெருப்பு கண்டிப்பாக அவசியம். சாய்பாபா கூட நம்ம எல்லாம் சச்சரித்திரத்தில் படிச்சிருக்கோம், இப்போவும் நம்ம பார்க்கறதுக்கு இருக்குது. அவர் ஏற்றி வச்ச துணி இன்னமும் எரிஞ்சுட்டு இருக்கு. அவரும் அந்த அக்னிஹோத்திரத்தை வந்து ரொம்ப மதித்தார். ஏன்னா அக்னிக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு குணம் இருக்குது. என்னன்னா பஞ்சபூதங்களில் அக்னி ஒரு முக்கியமான இடத்த பெறுறது. ஏன்னா அது வந்து அக்னிக்குள்ளே போட்ட எந்த பொருளாக இருந்தாலும் அது அப்படியே பொசுங்கி போயிடும், அந்த பொருளோட ஐடென்டிட்டியே இல்லாமல் போயிடும். மற்ற எதுவாக இருந்தாலும் அது வந்து அவங்க அதோட தன்மை வந்து இருக்கும். ஆனால் அக்னிக்குள்ளே போட்டால் அக்னி அப்படியே அதை மாற்றி விட்டுரும். அப்படி தான் அதனால தான் பாபா வந்து துணிக்கு அதுலேருந்து வந்த அந்த சாம்பலுக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ முக்கியத்துவத்தை கொடுத்தார். நம்ம வந்து மாயம்மாவோட வெளித்தோற்றம் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அழகற்றதாக இருந்தது. ஒரு தெய்வீக சக்தி படைத்தவள் இவ்வளவு அசிங்கமாக இருக்க வேண்டிய காரணம் என்ன, அந்த மாதிரி இருக்க முடியுமா, ஏன் அந்த மாதிரி இருந்தாங்க அப்படிங்கிறது சில கேள்விகள் எழும்புகிறது.
இதற்கு பின்னாடி ஒரு கதையே இருக்குது. அம்மாவை அறிந்தவர்கள் சொன்னது என்னவென்றால், மாயம்மா கன்னியாகுமரிக்கு வந்தபோது கடற்கரையில் தான் காணப்பட்டார். அவ்வளவு அழகு, அவ்வளோ அழகாக இருந்தாங்க அம்மா. அதை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. அவர்களை அழுகல் அழகில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயும் வந்து கொஞ்சம் புத்தி தடுமாற்றம் உள்ளவங்க இருந்திருக்காங்க, எப்போதுமே இருந்திருக்காங்க கலியுகம் அப்படிங்கிறதுனால. அவங்க வந்து அம்மாவை வந்து ரொம்ப துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த புத்தி கெட்ட மனிதர்கள் வந்து அம்மாவை பின்னாடி தொடங்கி போய் அவங்கள வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை இதை வந்து கொஞ்சம் கண்டு பார்த்த அம்மா வந்து என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இந்த அழகை பார்த்து தான் இந்த மோசமான மனுஷங்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீய எண்ணங்கள் உள்ளவங்களுக்கு நம்ம ஒரு வேறு ஒரு பதில் தான் நம்ம சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவங்களோட தியானம், அவங்களுடைய சக்தி, அவங்களோட இந்த யோகினி சக்திகளை வச்சுட்டு அவங்க உருவத்தையே தான் மாட்டிக்க தான் மாற்றின்றதாக ஒரு உண்மை உள்ளது. இது வந்து பல பேரால் சொல்லப்பட்டது. ஏன்னா அந்த இளம் பெண்ணை பார்த்தவங்களும் இருக்காங்க, அந்த மூதாட்டி மாதிரி ஒரு அழகற்ற ஒரு நிலையில் வந்த ஒரு அம்மாவையும் பார்த்தவங்க இருக்காங்க. ஸோ இதுதான் நடந்த உண்மை. அப்படி தான் அவங்க வந்து இந்த அழகை வந்து அது வெளியே தோற்றம் வந்து முக்கியம் இல்லை அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறதுக்காக இதுவும் ஒரு அவங்களோட ஒரு விளையாட்டாக இருக்கலாம். அதனால் அவங்க வந்து அந்த அழகற்ற நிலையே வந்து அம்மா தன்னைத்தானே மாற்றிண்டு இத்தனை சாதனைகள், இத்தனை அதிசயங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த அவங்க எப்போ இந்த அழகு இல்லாமல் ஆயிட்டாங்களோ அவங்க பக்கம் யாருமே திரும்பி பார்க்கவே இல்லை, அவங்கள பார்க்கறதுக்கு யாருமே வரல. ஸோ இது அவங்களுக்கு ஒரு வகையில் ஒரு நல்ல விஷயமாச்சு. ஏன்னா அவங்க தியானம் பண்ணுறதுக்கோ அவங்களுடைய வேறு நிலைக்கு போகிறதுக்கெல்லாம் வந்து மனிதர்களோட தடை இல்லாமல் இருந்தது. இந்த மாதிரி முடியுமா ஒரு பெண்ணாலேயோ ஒரு ச மனுஷியாலேயோ உலகத்தில் பிறந்தவங்களால் இந்த மாதிரி ஒரு செயல் செய்ய முடியுமா, தன்னோட தோற்றத்தை மாற்றிக்க முடியுமா அப்படிங்கிறது நம்ம போல் நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறது தான் பதில். இதுக்கு ஒரு பதில் என்னென்னா, சாய் சச்சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயி அப்படின்னு ரொம்ப ஆசையாக கூப்பிடக்கூடிய ராதாகிருஷ்ணமாயி, அந்த அம்மா கூட இளம் பெண், ஆனால் கண கணவனை வந்து இழந்தவங்க. அவங்க கிருஷ்ணர் மீது வந்து அளவற்ற பக்தியும் கொள்ள ஆசையும் பாசமும் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து ஒரு கிருஷ்ணரை நோ நோக்கி செல்லணும், ஒரு நல்ல நிலைமையை அடையணும் ஆன்மீகத்தில் அப்படின்னா அவங்களுடைய வெளி தோற்றமோ ஒரு பெண்ணாக அவங்களால் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க விட்டுடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட காட்டில் போய் அவங்க தவம் பண்ணி என்ன பண்ணினாங்கன்னா அவங்களோட தவ வலிமையை வந்து கூடிக்கிட்டு கூடிடுச்சு. அப்போ என்ன ஆச்சு, அவங்க எல்லா பெண்களுக்கும் இயற்கையாக வரக்கூடிய மாதவிடாயை வந்து அவங்க வரவிடாமல் அவனுக்கு தடுத்துக்கு தடுத்துக்கிட்டாங்க.
அதை தடுத்ததுனால அவங்க என்னங்க அதை கான்கர் பண்ணிட்டாங்க. எப்படின்னா ஒரு சாதாரண பெண்ணான நிலைமையை மாறி அந்த பெண் சக்திக்கு ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு அவங்க போயிட்டாங்க. அப்போது ராதாகிருஷ்ண மாயை விட இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நம்ம மாயம்மாவால் செஞ்சிருக்க முடியாதா இந்த விஷயத்தை அப்படிங்கிறது நீங்கள் எல்லோரும் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து நான் முன்ன வீடியோவில் சொன்ன மாதிரி பராசக்தி அவதாரம். அப்போது ஒரு பராசக்திங்கிறது இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு தெய்வம். அந்த தெய்வத்துக்கு தன் தோற்றத்தை மாற்றுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். இவங்க செய்த பல அற்புதங்களில் ஒரு எல்லாரையும் வியக்க வச்ச ஒரு அற்புதம் என்னன்னா, மக்கள் பார்த்துட்டே இருக்கும்போது இவங்க கடல் நீர் மேலே நடந்து போய்கிட்டே இருப்பாங்களாம். இதை பார்க்கும்போது மக்கள் வந்து இவங்களை ஒரு பைத்தியக்காரி, ஒரு பிச்சைக்காரின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இவங்க மேலே பக்தி ஜாஸ்தியாகி நிறைய இவங்களுக்கு வந்து தினம் தினத்துக்கு தினம் இவங்க மேலே இருக்கிற பக்தி வந்து கூடிக்கிட்டே இருந்து நிறைய பேர் இவங்களோட பக்தர்கள் வந்து கூட்டம் அதிகமாகிட்டே வந்துதான். அப்போ அவங்க என்ன நினச்சாங்க, ஏன் இவ்வளோ பெரிய ஒரு மகாத்மா, ஒரு மகான் அந்த அம்மா எதுக்கு கடற்கரையில் இந்த மாதிரி நாயங்களோட அல்லாடணும், எதுக்கு இந்த மாதிரி சுற்றணும், இவங்களுக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுத்தோன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு அமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க கிட்ட போய் பேசினதா பேசினாங்க. ஆனால் அம்மா வந்து எப்போவுமே பதில் பேச மாட்டாங்களா. அவங்க வந்து கையால் ஜாடை காமிச்சு மறுத்துட்டாங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டான்னு. ஆனால் எப்பவும் போல் அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், அந்த பிள்ளையார் கோயில் வாசல்லையே அவங்க உறங்குவாங்க. இந்த மாதிரி தான் அவங்க வந்து காலத்தை கடந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அப்போலேருந்து என்ன ஆச்சுன்னா, அம்மாவோட இந்த சக்திகள்லாம் பார்த்து எல்லாரும் மானசீகமாக வந்து அவங்கள பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா திடீர்னு வந்து அவங்க வந்து சில பேர் அவங்க கிட்ட வரும்போது சில சில தீர்க்க முடியாத நோய்களோடு வருவாங்க. வரும்போது அழுவாங்க, ஐயோ இதுதான் நான் வந்து கடைசியாக வாழக்கூடிய நாளாக இருக்கலாம், அப்படி எனக்கு இந்த நோய் அப்படின்னும் போது அம்மா ஒன்றுமே பேச மாட்டாங்களாம். அவங்க கையை எடுத்து அந்த பாதிக்கப்பட்டவரோட தலை மேலே வச்சு தலையை ஒரு தாய் போல் தடவி கொடுப்பாங்களாம். அந்த தடவி கொடுத்த அந்த க்ஷணமே அவங்களோட உடல் ஆரோக்கியம் ரொம்ப அருமையாக மாறிடுறதா, அந்த அவங்கள படுத்தின்னு இருந்த அந்த நோய் வந்து காணாமல் போயிடுறது. இந்த இது வந்து பல பேர் கண்ணால் பார்த்தவங்க. அதே மாதிரி மனுஷனாக பிறந்தோன்னா நமக்கு ஏராளமான பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்திருக்கும். அந்த கவலைகள்லாம் எடுத்து நம்ம அம்மா கிட்ட வந்து ஒரு தாய் மடியில் படுத்து அழறா போல் வந்து அம்மா கிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொன்னாங்கன்னா, அதே மாதிரி அவங்க வந்து தலையை தடவி கொடுத்தோன்னே அவங்க கவலைகளையும் மறந்து அவங்கள சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகளையும் தீர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ரொம்ப பிரபலமாயிட்டாங்க அந்த ஒரு சின்ன சுற்று வட்டாரத்தில் மாயம்மா. ஆனால் எப்போவுமே ஒரு வார்த்தையும் பேச மாட்டாங்க. இப்போது திரு ராஜேந்திரன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சேலம் கிட்ட இருந்தார். அவர் வந்து ஒரு தடவை அம்மா பற்றி கேள்விப்பட்டார். இந்த மாதிரி கன்னியாகுமரியில் ஒரு மகாசக்தி உள்ள ஒரு பெண் சா சித்த யோகினி இருக்காங்க. அவங்க வந்து இதில் இந்த மாதிரிலாம் வந்து யாரும் எதிர்பார்க்காத சில விஷயங்கள், சில செயல்கள், சில அற்புதங்கள் செய்கிறாங்க அப்படின்னு. இந்த ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து வடலூர் வள்ளலார் சுவாமிகளோட தீவிர பக்தனாக இருந்தார். ஆனால் எங்கேயோ ஒரு மனசில் வந்து அவருக்கு என்ன தோணிக்கிட்டே இருந்ததுன்னா, எனக்கு வந்து சரியான குரு இன்னும் அமையல, எனக்கு ஒரு குரு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிக்கிட்டே இருந்தார். இந்த பக்தி பா மார்க்கத்தை பிடிச்சிக்கிட்டு அதில் வந்து ரொம்ப சீரியஸாக அதையே ஒரு வாழ்க்கையாக நினச்சிட்டு போயின்னு இருக்கிற ராஜேந்திரன் என்ன பண்ணார்னா, தன்னோட வாழ்க்கையை வந்து that is அவங்களுடைய லௌகீக வாழ்க்கையை வந்து துரத்திட்டார். எனக்கு இந்த குடும்பம் இந்த விஷயங்கள்லாம் எதுவுமே வேண்டாம், நான் வந்து என் குருவை தேடி போகணுன்ட்டு. அப்போ இந்த பெண் தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுட்ட உடனே அவர் வந்து ஒரு தடவை போய் பார்க்கலாம் அப்படின்னு மனசில் அவர் நினைக்கிறதுக்குள்ளேயே அவர் செய்கிற வேலை செய்கிற இடத்துலேருந்து அவருக்கு வந்து கன்னியாகுமரியில் ஒரு புது வேலை கிடச்சிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எழுபதாவது வருஷம். இது மிகப்பெரிய அதிசயம். ஏன்னா கன்னியாகுமரி போய் அம்மாவை தரிசனம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற போதே அவருக்கு வேலையே அங்கே மாற்றமாயிடுச்சு மாற்றலாயிடுச்சு. அவர் வந்து கன்னியாகுமரியில் செட்டில் ஆகிட்டு சாயங்கால நேரத்தில் எல்லோரும் சொன்ன மாதிரி கடற்கரை ஓரத்தில் தான் அம்மா உலா போயிட்டே இருப்பாங்க, நடந்துட்டு இருப்பாங்க. அங்கே போய் நீங்கள் அவங்கள சந்திக்கலான்னா இவர் வந்து நம்பிக்கை இல்லை, சும்மா வந்தார், என்ன தான் இந்த அம்மா பற்றி நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து இவரும் நடந்து ஒரு ஓரமாக நின்று அவங்கள கவனிச்சுக்கிட்டே இருந்தார். அம்மா வந்து இவரை சட்டையே பண்ணல, அவங்க அவங்க உலகமே வேறு, அவங்கள சுற்றி இந்த நாய்கள்லாம் வந்து போயின்னு வந்துட்டு இருந்தது. இவருக்கு வந்து தோணித்து, இந்த பிச்சைக்காரியை பார்த்தா உலகம் இப்படி போடா போற்ற ஆரம்பிச்சிருக்கு, இந்த ஊர் உலகம் இவ்வளோ பேசுகிறாங்க, இவ்வளோ பார்த்தா பிச்சைக்காரி மாதிரி தான் இருக்கா அப்படின்னு அந்த மாதிரி தான் கணிச்சார். ஆனால் அவர் மனம் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அவர் அறியாமல் அம்மா பக்கம் வந்து அது அந்த ஈர்ப்பு அவனுக்கு அவருக்கு வர ஆரம்பிச்சது. அவங்கள பற்றியே நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு, யார் இந்த அம்மா, ஏன் இவ்வளோ வித்தியாசமாக இருக்காங்க அப்படின்ட்டு. அவர் என்ன கவனிச்சார்னா, அது வந்து ம மழையாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், கடும் குளிராக இருக்கட்டும், இல்லை வந்து கடல் சீற்றமாக இருக்கட்டும், எந்த விதமான ஒரு நேச்சுரல் கெலாமிட்டியாக இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த கடற்கரை ஓரத்தில் தான் அந்த அம்மா இருப்பாங்க, அவங்கள பாதிக்கவே பாதிக்காது. இந்த விஷயத்தை கவனித்த ராஜேந்திரனுக்கு வந்து மிகப்பெரிய ஆச்சரியம், எப்படி இந்த அம்மாவால் இப்படியெல்லாம் இருக்க முடியறதுன்ட்டு. அப்போது அவர் உணர ஆரம்பித்தார், கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள ஃபாலோ பண்ணி, இந்த மாதிரி கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு மறைந்த தெய்வ சக்தி, பெரிய சக்தி இருக்குது, அதோட காரணம்தான் அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவங்களே நமக்கு குருவாக இருந்திருக்க கூடாதா, இவங்களை தேடி தான் நம்ம வந்திருப்போமோ அப்படின்ற ஒரு மனசில் அவருக்கு ஒரு தோணல் வந்து அவர் தீர்மானிச்சிட்டார். இனிமேல் நமக்கு வந்து மாயம்மா தான் நம்மளோட குரு அப் அப்படின்னு சொல்லி, இனிமேல் அம்மாவுக்கு சேவை செய்கிறது தான் என்னோட முக்கியமான வேலை அப்படின்னு அந்த முடிவோடு வந்துடுறார். அம்மா கிட்ட வந்து சொல்லவும் செய்கிறார், நான் வந்து இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னு அவர் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டார். அம்மா வெறுமனே கேட்டுக்கிட்டு இவரோட பக்தியும் இவரோட சர்வீஸையும் ஏற்றுக்கிட்டாங்க. சரி அப்படின்னு தலையாட்டினாங்க. இவருக்கு அம்மாவுடன் வந்து ஒரு மானசீக பந்தம் வந்து ஒரு ஒன்று ஏற்பட்டுடுத்து. அப்படியே வந்து ஒரு பதிமூணு ஆண்டு காலம் வந்து ராஜேந்திரன் அம்மாவுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்போது திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அம்மா வந்து அவருக்கு ஜாடையாக என்ன சொல்வா சொன்னாங்கன்னா, ஒரு இடத்த பற்றி காமிச்சு கொடுத்தாங்க. காமிச்சுன்னா ஒரு அவங்க சைகையில் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது, அந்த இடத்துக்கு என்னை கூட்டின்னு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம். அந்த இடம் என்னங்கிறது இவருக்கு புரிஞ்சு போச்சு. அது வந்து சேலம். அந்த அவங்க அம்மா காமிச்ச இடம், அந்த அவங்க கொடுத்த குறிப்பு பற்றி பார்த்தோன்னா அது வந்து சேலம். இவர் அம்மாவை கூட்டிட்டு சேலத்துக்கு கிளம்பி வந்துட்டார். அதுவே அம்மாவோட ஆசிரமமாக ஆயிட்டு கடைசியில் அம்மாவோட ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடமாவும் மாறிடுச்சு. ஏன்னா அவங்க அம்மா வந்து அதை தான் நோட்டிஃபை பண்ணியிருந்தாங்க, நான் அங்கே தான் சமாதி அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் வந்து ஆச்சரிய எல்லாரும் ஆச்சரிய ஆச்சரியம் படக்கூடிய அளவுக்கு வந்து அந்த ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. இந்த ராஜேந்திரன் அப்படிங்கிற அந்த மாமனிதன் அந்த வயசில் வந்தார். அப்போ அவருக்கு ஐம்பது வயசோ என்னவோ இருக்கும். அவர் நைன்டீன் செவன்ட்டியில் வந்தபோது இன்னமும் உயிரோடு இருக்கார். அதுவும் வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இத்தனை ஆண்டு காலமும் ஒரு நாள் கூட சலிக்காமல், எந்த விதமான ஒரு குறையும் சொல்லாமல், இந்த மாதிரி ஒரு தெய்வத்துக்கு நம்ம வந்து சேவை செய்கிறோம்னு சொல்லி நினச்சிட்டு சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கார், செஞ்சார், இன்னும் செஞ்சுட்டு இருக்கார். அவருக்கு அதுக்கான ஒரு அதிர்ஷ்டம் பார்த்திங்கனாக்கா, எங்கேயோ சேலத்தில் எங்கேயோ இருந்தவருக்கு மாயம்மாவோட சக்திகள் தெரிஞ்சு தன் குரு யாருன்னு இவன் இவர் புரிஞ்சுண்டு இங்கே வந்து இவங்களுக்கு செய்ய சேவை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். இப்பேற்பட்ட அவதூதர்கள் மகான்கள் வாழ்ந்த வாழ்கின்ற காலகட்டத்தில் நாமும் இருந்திருக்கிறோம், இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு நாட்டிலும் இவ்வளோ ஒரு மகாசக்திகள் வந்து வந்திருக்காது. நம்ம பாரத தேசத்தில் இதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. எல்லாருமே எல்லா மொத்தம் பாரத் கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பித்து காஷ்மீர் வரைக்கும் பார்த்தா எல்லா இடத்துக்கும் ஏதாவது ஒரு முக்கியத்துவம் ஒரு மனிதனால் வந்திருக்கு. அதனால் நமக்கு அந்த பெருமையும் உண்டு, நமக்கு அந்த பாக்கியமும் உண்டு. இத்துடன் நான் இந்த ஒரு என்னோட இந்த எபிசோடோட இது முடிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னும் சொல்ல வேண்டிய விஷயம், ஆக்சுவலாக செகண்ட் எபிசோடுன்னு தான் சொன்னேன். பட் பார்த்தா அம்மா பற்றி பேசக்கூடிய விஷயங்கள் இன்னமும் இருக்குது, சாய்பாபா கூட ஒப்பிட்டு பேசக்கூடிய விஷயங்கள் இன்னும் பலது இருக்குது. அதனால் நான் அடுத்த ஒரு எபிசோடில் அதெல்லாம் உங்களுக்கு நான் கொண்டு சேர்க்குறேன். அது வரைக்கும் ஓம் சாய்ராம்.